டாக்டர் பி ஆர் அவர்களை விழாக்குழு
மாடுபிடி வீரர் சீமான் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். வெற்றி கோரிக்கை வழங்கி சிறப்பிக்க இருக்கின்ற ஆவரங்குடி சீமான் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருகை வருகை அன்போடு வரவேற்கின்றோம்.
சமயத்திலே களத்திலே காண்கின்ற காலை மிக துடிப்புடன் ராஜகம்பீரத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
பூவந்தி மாயாண்டி ஏஜென்சி உரிமையாளர் அவர்களது காலை.
அந்த காலை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
காத்துக் கொண்டிருந்த கணேசன் நினைவுக்குழு வீரர்கள்
ஐந்தறிவு படைத்த காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு கொடுத்த காலைகளுக்கு சேர்க்கிறார்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
களம் காளைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஏனாதி வடமஞ்சி விரட்டில் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மாயாண்டி ஏஜென்சி
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க காலை நேரத்தில் கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பூவந்தி
மாயாண்டி ஏஜென்சி உரிமையாளர் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
காத்துக் கொண்டிருப்பு கணேசன் நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்பு இருக்கிறார்கள்.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இரண்டு கண்கள் படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது காலைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணுக்கு பதினெட்டு கைகளா?
பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகை பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஏனாதி வடமஞ்சிவரத்திலே பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட பூவந்தி மாயாண்டி ஏஜென்சி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை கட்டி தழுவக்கூடிய வீரர்கள் காட்டுக்குடியிருப்பு கணேசன் நினைவு வீரர்கள்.
இவ்விழாவில் சிறப்புக்கு வரவேற்கின்ற வடமாடு சங்கத்தினுடைய பொருளாளர் மணப்பட்டி மாட்டினுடைய உரிமையாளர் முத்துப்பாண்டி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை என்று வரவேற்கின்றோம்.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
பரிசு தொகை பெறப்போவது காளையா?
இல்லை வீரர்களா?
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அருமையான காலை பொழுதே கண்கொள்ளா காட்சியாக.
ஒண்ணு உட்கார்ந்து மஞ்சத்தை பாருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தில் கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை பூவந்தி மாயாண்டி ஏஜென்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக உத்தரமூடி சேகராஜன் என்ற தமிழ்நாடு முத்து சார்பாக ஐநூத்தி ஒன்று, பாசப்பறவை கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற பூவந்தி மாயாண்டி ஏஜென்சி உரிமையாளர் அவர்களது காலை அந்த காலையை பிடித்து பரிசை வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு காட்டுக்குடியிருப்பு கணேசன் அவர்கள் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மேலூர் சத்யநாராயணன் அவரது காலை வாடிவாசல் கொண்டாடுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றோம்.
அந்த காலை அடக்கிறதற்கு சக்கந்தி பகவதியாக வீரர்கள் தங்களது வீரர்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தில் அனல் பறக்க புழுதி பறக்க கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காலம் காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தில் அனல் பறக்க புழுதி பறக்க வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி மாயாண்டி ஏஜென்சி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி பிடித்து பரிசை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருகாமையில் காட்டுக்குடியிருப்பு கணேசன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகை வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களா, காளையா, ஐந்து அறிவு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களா, காளையர்களா, ஆறு அறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆறு அறிவு படைத்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
அஞ்சூர் நாடு பூவந்தி மாயாண்டி ஏஜென்சி அவரது காலை
அந்த காலையை எப்படி பிடித்து பரிசை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாட்டரசன்கோட்டை அருகாமையில் உள்ள காட்டுக்குடியிருப்பு கணேசன் குழு வீரர்கள்.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக ஏசி பாண்டியன் சார்பாக ஒரு கோடி விழா காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசையும் வெள்ளி நாணயத்தையும் பெறப்போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, இரு விழிகளா, பதினெட்டு விழிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஏனாதி vadamnjuvirattu யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர் அஞ்சூர் நாடு பூவந்தி மாயாண்டி ஏஜென்சி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காட்டுக்குடியிருப்பு கணேசன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இவ்விழாவை சிறப்பிக்க வரவேற்கின்ற வருமான அரசாங்க மாநில துணைத் தலைவரும் thiruppuvanam மாயாண்டி சேவை மாநில உரிமையாளர் பாரத் ராஜா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். thiruppuvanam பாரத் ராஜா அவர்களை விழா முறைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தில் கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி மாயாண்டி ஏஜென்சி அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருகாமையில் உள்ள
காட்டுக்குடியிருப்பு கணேசன் வீரர்கள் துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஐந்து ஆறறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆறறிவு படைத்த மனிதனுக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை அஞ்சூர் நாடு பூவந்தி மாயாண்டி ஏஜென்சி தன்னாயிரமூர்த்தி காலை.
அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை செய்கிறார். காளையா
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. ஆனா எல்லாரும் உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இதற்கு அடுத்தபடியாக மேலூர் சத்தியநாராயண அவர்களையால் வாடிவாசல் அருகாமையில் கொண்டிருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
பெண்கள் பக்கம் இருந்து விசில் சவுண்ட் வருது என்ன? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள்.
அருமையான காலை பொழுதிலே மிக துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
எங்க பாப்பா பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா? பெண்கள் குலவையிட்டால் மாணவர்களை சீறி பாயும். ஆண்கள் கைதட்டி ஆரவாரம் என்றால் மாடு வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். பரிசு தொகையை வெல்லப் போவது ஆண்களா பெண்களா பொறுத்திருந்து பார்ப்போம். ஏழாவது வடமஞ்சி
இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக உத்தமூர் சோழராஜன் என்ற தன்னாயிரமூர்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று, வாசப்பறவை கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று.
தற்சமயத்திலே களம் காணுகின்ற காளை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி மாயாண்டி ஏஜென்ஸ் கண்ணாயிரமூர்த்தி காளை. அந்த காளை கட்டி தழுவக்கூடிய வீரர் காட்டுக்குடியிருப்பு கணேசன் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி கொண்டிருக்கின்றார். வடமாடு நல சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் திருப்புவனம்புதூர் பாரத்ராஜா அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி மாயாண்டி ஏஜென்சி உரிமையாளர் கண்ணாயிரமூர்த்தி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வீரர்களே கடைசி பத்தே நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
பரிசு தொகை வெல்வதற்கு கடைசி பத்தே நிமிடங்கள்.
பரிசு பெறுவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஏழாவது வடமஞ்சி பொறுத்திருந்து பார்ப்போம்.
காட்டுக்குடியிருப்பு கணேசன் பெருமை சேர்க்கிறார்.
சீக்கிரங்கள் கையெழுத்துங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அருமையான காலை பொழுதிலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சீக்கிரங்கள் கையெழுத்துங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சீக்கிரங்கள் கையெழுத்துங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அருமையான காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக
எல்லாம் நடக்கிறது. முன்னால் போனால் குத்துவேன், பின்னால் வந்தால் முடிவு. தொட்டால் சாக்கடிக்கும் பூவந்தி கண்ணாயிரமூர்த்தி யாரையா துணவந்தால் விரட்டியடிக்கும் காட்டுக்குடியிருப்பு கணேசன் வீரர்களா.
காட்டுக்குடியிருப்பு
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்களும் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பூவந்தி சேர்ந்த மாயாண்டி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காட்டுக்குடியிருப்பு கணேசன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மேலூர் சத்யநாராயணன் அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
மேலும் சத்தியநாராயணன் காலையை வாடிவாசல் கொண்டு வாங்க. அண்ணா மாட்டினுடைய உரிமையாளர் எவ்வளவு எவ்வளவு சீக்கிரம் குயிக்கணும் கொண்டு விரைவுபடுத்துங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அருமையான காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக
கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி மாயாண்டி ஏஜென்சி அவர்களது காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி பிடித்து பரிசை வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு காட்டுக்குடியிருப்பு கணேசன் நினைவு குழு வீரர்கள் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
அஞ்சூர் நாடு பூவந்தி மாயாண்டி ஏஜென்சி ஸ்ரீ கண்ணாயிரமூர்த்தி காளையா, காட்டுக்குடியிருப்பு கணேசன் நினைவு குழு வீரர்களா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பூவந்தி கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர் மணிகண்டன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அந்த சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஏனாதி கண்ணாயிரமூர்த்தி காளையா, காட்டுக்குடியிருப்பு கணேசன் குழு வீரர்களா, மதுரை ஏசி பாண்டியன் சார்பாக ஒரு வெற்றி கேடயம் ஒன்று மாட்டினுடைய உரிமையாளருக்கு வழங்கப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் மணிகண்டன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, உத்தமூடி சேரராஜாவுடைய கண்ணாயிரமூர்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று, வாசபுரம் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏனாதியினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய மதுரை சங்கத்தினுடைய நாடக கலைஞருடைய மூத்த கலைஞரும் ஆறுமணிய சக்கரவர்த்தி கலைவாணன் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று. நேற்று நைட்டு போன நெளிவுக்கு போன நாளைக்கு முடிச்சு.
மேலும் இந்த மாட்டை பாராட்டி வேறு நாடுகளின் நண்பர்கள் சார்பாக மதுரை ஏசி பாண்டியன் சார்பாக தேர்தல் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை
இதற்கு அடுத்தபடியாக மேலூர் சத்தியநாராயண வாடிவாசல் அருகாமை கொண்டிருக்கிறார்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசுகள் வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. கவனம், கவனம்.
பூவந்தி மாயாண்டி சேர்ந்தால் கண்ணாயிரமூர்த்திக்கு பெருமை சேர்த்துள்ளா
காட்டுக்குடியிருப்பு கணேசன் நினைவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடலாம்.
காலையா
இருங்கப்பா, என்னப்பா அவசரம்? கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
பரிசுகள் வெல்வதற்கு மாயாண்டி சேர்ந்தார் மாயாண்டி சேர்ந்தால் நாராயணமூர்த்திக்கு பெருமை சேர்த்துள்ளதா? ஆட்டுக்குடியிருப்பு கணேசன் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறாரா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார். பூவந்தி மாயாண்டி சேர்ந்தார் கண்ணாயிரமூர்த்தி அவர்களது காலை. அந்த காலை எப்படி பொறுத்து பரிசு
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி மாயாண்டி ஏஜென்சி கண்ணாயிரமூர்த்தி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.